வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா வியாபாரத்துக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நாட்டு மல்லி, செங்கீரை, அரைக்கீரை, சுக்குடி கீரை, சிறுகீரை, பாலக்கீரை, அப்புறம் இன்னொன்று ஸ்பெஷலாக என்னென்னா சத்திவேலன்னு சொன்ன மாதிரி கத்தாழை ஜூஸ் போட்டிருக்கேன்னா இதை பாருங்கள். கத்தாழை ஜூஸ், இது கத்தாழை ஜூஸ் போட்டிருக்கேன் கேனில். நிறைய பேர் கேட்டாங்க. ஆனால் 10 ரூபாய்க்கு தான் கொடுத்தா கட்டுப்படி ஆகிறது இல்லைன்னா, 10 ரூபாய்க்கு தான் கொடுத்தா கட்டுப்படி ஆகிறதில்ல. அதனால் வந்து 5 ரூபா பண்ணிட்டேன். அப்புறம் டம்ளர் பார்த்தீங்கன்னா 5 ரூபா. வேலைப்பாடு அதிகமாக இருக்குங்க. அதனால் நம்ம ஒரு 5 ரூபாய்க்கு பண்ணால் கொஞ்சம் 100 ரூபா சேர்ந்து கிடச்சுன்னா தைரியமாக நம்ம ஜூஸ் போடலாங்க. கத்தாழை ஜூஸ் எல்லா பக்கம் கொடுத்தேங்க. சில பேர் என்ன அதில் இருக்குது, சத்துக்கள் இருக்குங்கிறாங்க. எல்லா கையிலையும் செல்லு இருக்குது. கூகுளில் போய் சர்ச் பண்ணால் போதும், கத்தாழையின் பயன்கள் எல்லாமே வந்துடும். யூடியூப்லேயும் நம்ம சர்ச் பண்ணலாம். கத்தாழை எவ்வளோ சரும நோய்களை குணப்படுத்துது, குடல் புண்ணை ஆற்றும். இளவரசு தம்பி சொன்ன மாதிரி குடலை புண்ணை ஆற்று அப்படிங்கிற மாதிரி கத்தாழை ஜூஸ் மெயினாக பார்த்தீங்கன்னா அல்சரை, குடல் புண்ணை வந்து சரிப்படுத்து. தொடர்ந்து 3 நாள் குடித்தாவே புண்ணு பூரணமாக குணமாயிருங்க. அதுதான் அதோடைய ஸ்பெஷாலிட்டி. ஃப்ரெண்ட்ஸ், 5 ரூபாய்.
இது அரைக்கீரை தான் போல இருக்கு.
சிறுகீரைண்ணா அது.
சிறுகீரையா?
ம்.
அந்த தண்டுக்கீரை வரல.
தண்டுக்கீரை முடிஞ்சிருக்கும், இருக்கு மறுநாள்.
இருக்கா? அதை கொடுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், எந்த கீரை எடுத்தாலும் பார்த்தீங்கன்னா நல்லா பார்த்து சுத்தமாக பண்ணணும்.
ரைட்.
பூச்சி புழு இருக்குது. இதை வந்து ஆர்கானிக் முறையில் ரெடி பண்ணுறோங்க. அதனால் கவனமாக கீரையை நல்லா சுத்தம் பண்ணி போடுங்க. அப்படியே சீக்கிரம் செய்யணுங்கோசரம் வேறு நோட் இருக்காண்ணா.
ஆ, இந்தாங்க.
உங்களுக்கு வேலை இருக்குன்னுக்கோசரம் அவசரத்துக்கு அது நய நய நயன்னு இருக்குங்களா?
ஓகே, பரவாயில்ல, தப்பு இல்லை.
அது
ஹோட்டலில் தான் வாங்கினேன், டீ கடையில்.
ம், சரி.
10 ரூபா போக 40 ரூபா கொடுத்தாரு.
சரி சரி.
அப்படியே வாங்கி வச்சிருக்கேன்.
சரி சரி.
நீங்கள் வர்றீங்களோ இல்லையோன்னு எதிர்பார்த்துட்டே இருந்தேன்.
அதான் அதான்.
நாளைக்கு தேவை இருக்குது.
இந்தாங்க.
Thanks.
ம். கீரை பார்த்தீங்கன்னா நல்லா பார்த்து சுத்தமாக போடுங்க, சரிங்களா?
ம்.